அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல் கொடுத்து வினைமுற்று, ஸோ அப்புறம் தொழிற்பெயர் கொடுத்துட்டு தொழில் பெயராக மாற்றுக, அதுக்கப்புறம் வந்து வினை முற்றை கொடுத்துட்டு வேர்ச்சொல் கண்டுபிடிக்க, ஸோ அந்த மாதிரி இதை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு கொஷின்ஸ் தான், ஓகேங்களா. வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. வளர் அப்படின்னா வளர்ந்தார் அப்படின்றதான் வினைமுற்று, ஓகேங்களா. ஸோ அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். நடந்தான் அப்படின்றது வினைமுற்று, நடந்த ஆன்னு வந்தால் பெயரச்சம், நடந்து ஊன்னு வந்தால் என்னது ஊ ஈ அப்படின்னு வந்தால் வினையச்சம், நடத்தல் அப்படின்றது என்னது தொழிற்பெயர், ஓகேங்களா. ஸோ அதான் ஆன்சர். 4 3 2 1 தான் ஆன்சர், ஓகேங்களா. அடுத்தது நில் என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். நில் என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்கள் அப்படின்னா என்னது நிற்றல் அப்படின்றது தான் அது சரியான தொழிற்பெயர். அடுத்து வேர்ச்சொல்லுக்கான என்னென்ன தொழிற்பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ படித்தான் அப்படின்ற வேர்ச்சொல் தருக அப்படின்னா அதோடைய இது வந்து படி. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து வேர்ச்சொல்லை பற்றி வீடியோ வந்து 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கிறது எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வருதல் என்ற வேர்ச்சொல் வந்து வா அப்படின்றது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வாழ் அப்படின்றது. இதெல்லாமே பழைய கொஷின்ஸ் தான். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. அடுத்தது படித்தவர் என்ற வினையலனையும் பெயரின், ஓகேங்களா. படித்தவர் அப்படின்றது வினையலனையும் பெயர், அதின் வேர்ச்சொல்லை காண்க அப்படின்னா படி அப்படின்றது. அரியேன் அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் என்னது ஹரி. கண்டான் என்பதற்கான வேர்ச்சொல் கான் அப்படின்றது. 2023 கேட்ட கொஷின்ஸ் இதெல்லாம், ஓகேங்களா. அடுத்து சுடுதல் அப்படின்னா சுடு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வருகிறான் அப்படின்னா வா, வந்தவர் அப்படின்னா வா. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேர்ச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு வென்றார், வென்றார் அப்படின்னா வெல் அப்படின்றதான் இதற்கான வேர்ச்சொல். வந்தான் பாருங்க, வந்தான்ன்றது எத்தனை டைம் ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க, வா. அடுத்து வந்தானான் அப்படின்னாலும் வான் தான் அர்த்தம், ஓகேங்களா. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து, கொல்லாமை என்ற எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னா கொல் அப்படின்றது. அப்போ கொல்லாமை அப்படின்றது என்னது எதிர்மறை தொழில் பெயர், ஓகேங்களா. வேர்ச்சொல்லை தேர்ந்து கொடுத்தான் அப்படின்னா கொடு, தருகிறான் அப்படின்னா தா, தருகுவேன் அப்படின்னா தா அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் பாருங்கள், தருகின்றார், தருகுவேன் அப்படின்னாலும் ரெண்டுக்குமே என்னது அடிப்படையான வேர்ச்சொல் வந்து தா தான், ஓகேங்களா. காப்பார் அப்படின்னா கா அப்படின்னு அர்த்தம். வருக அப்படின்னா வா, அரைந்தானான் அப்படின்னா அரை அப்படின்றதான் என்னது வேர்ச்சொல். தொட்டு அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் வந்து தோட்டு அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் வந்து தோடு அப்படின்றது. அடுத்து வந்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய. அடுத்து உரைத்தான் அப்படின்னா அதோடைய வேர்ச்சொல் என்னது உரை அப்படின்றது வந்து அதோடைய வேர்ச்சொல்.
அடுத்து வந்து பாருங்கள், சென்றனர் அப்படின்னா செல் அப்படின்றது அதற்கான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை கண்டறிக. கற்றார் அப்படின்னா கல் அப்படின்றதான். சரி, கல் அப்படின்றதான் என்னது? வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பயின்றாள் அப்படின்னா பயில் அப்படின்னு, துய்ப்பது அப்படின்னா துய், நின்றான் அப்படின்னா நில். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வென்றனர் அப்படின்னா வெல் அப்படின்றது. ஸோ இதுவே திரும்ப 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 கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு சில கொஷின்ஸ் திரும்ப திரும்ப எத்தனை டைம் வந்துருக்கு பாருங்கள். நட அப்படின்னா நடப்பான் அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் நட. கற்றான் அப்படின்னா கல், முன்னாடி கூட பார்த்தோம் இல்லையா, அது 2023 கேட்டிருக்காங்க, இது 2022 கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து தந்தான் தா அப்படின்றது வேறு சொல், வரைந்தான் வரை அப்படின்றது வேறு சொல், எரிந்தான் அப்படின்னா எரி அப்படின்றது வேறு சொல், படி என வேறு சொல்லின் பதம் அறிக அப்படின்னா படித்தான். ஸோ பதம்னா அந்த வார்த்தையோடைய முழுமையான சொல். இப்போ படி அப்படின்னு சொல்லி வேறு சொல்ல கொடுத்துட்டான், அதோட பதம் என்னது? படித்தான். பதம் அப்படின்றது அந்த முற்று வினையை வந்து குறிக்கும். ஓகேங்களா. பாடினாள் அப்படின்னா பாடு. அடுத்து கேட்டார் அப்படின்னா என்னது? கேள் அப்படின்றதான் வேர்ச்சொல். ஓகேங்களா. எழுதுகிறாள் அப்படின்னா எழுது அப்படின்றது வந்து வேர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை கண்டறிக. வினைமுற்று பயின்றாள் அப்படின்னா பயில். அடுத்தது வந்து வலியார் அப்படின்னா வாள், சாரி வாலியார் அப்படின்னா என்னது? வாழ் அப்படின்றதான் வேர்ச்சொல். வாலி அப்படிலாம் வராது. ஓகேங்களா. வாழ் அப்படின்றதான் அடிப்படையான வேர்ச்சொல்லாக இருக்கும். அடுத்து நடந்தாள் அப்படின்னா நட, ஓடினான் அப்படின்னா ஓடு, சொன்னார் அப்படின்னா சொல் அப்படின்றது வேர்ச்சொல். அடுத்தது வருக அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கான இது வா, நடத்தல்னா நாட, கேட்டான் கேள், ஓடியவர் என்பதற்கான வேர்ச்சொல் என்னது? ஓடு. மகிழ்வித்தான் அப்படின்னா அதற்கான வேர்ச்சொல் என்னது? மகிழ் அப்படின்றதான். நடப்பால் நட, உறங்கினான் உறங்கு. அடுத்தது விரித்த அப்படின்னா விரி அப்படின்றது அதுக்கான வேர்ச்சொல். அதுக்கப்புறம் தேடுகிறான் தேடு. வினை முற்றுக்குரிய வேர்ச்சொல் தருகின்றனர் அப்படின்னா தா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையச்சம் வினையலனம் பெயர் தொழிற்பெயரை உருவாக்குதல். ஸோ இதை பற்றி பார்க்கலாம். இது வந்து ஓடு அப்படின்னா வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. அப்போ ஓடினான் அப்படின்றதான் வினைமுற்று. வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றை உருவாக்குக. பெரு அப்படின்னா பெற்றால். பெரு அப்படின்னா எதை குறிக்கிறது? பெற்றால் அப்படின்றது குறிக்கிறது. பெற்றான் அப்படின்னு வந்ததுனால அதுவும் ரைட்டு தான். ஓகேங்களா. ஸோ அங்கே வந்து ஆண்பாலா பெண்பாலான்னு குறிக்கல. ஆனால் பெற்றான் பெற்றாள் ஏதாவது ஒன்று தான் கண்டிப்பாக வந்து ஆன்சரில் வரும். திரி என்ற வேர் சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. சிரித்து. ஸோ வினை எச்சம் அப்படின்னா வினைனா ஆ சாரி இ உ அப்படின்னு முடியணும். அப்போ சிரித்து அப்படின்னா அது வேறு என்னது? வினை எச்சம். சிரித்த ஆன்னு வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். ஊன் உன் என்ற வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை கணுக. உண்டு ஊ வருதுங்களா. அடுத்தது வேர்ச்சொல்லின் வினையலனையும் பெயரை கண்டுகிறீங்க. படி பாடியவள். ஸோ பாடுதல் பாடுக பாடியது எல்லாமே ஒருவரையோ இருவரையோ குறிக்கும். ஆனால் பல பேரை குறிக்கிறதுக்கு பேர் தான் என்னது? வினை அலனையும் பெயர். பாடு என்பதன் பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக்க. பாடு என்பதன் பெயரெச்சம் என்ன? பெயரெச்சம்னா என்னென்னு வரணும்? ஆன்னு வரணும். பாடிய, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து எழுது அப்படின்னா வினைமுற்று சொல்லை கண்டறி. எழுதினால் அப்படின்றது வினைமுற்று. வேர்ச்சொல்லை தொழில் பெயராக காண்க. கான் அப்படின்னா காணல் அப்படின்றது தொழில் பெயர். ஓகேங்களா? வேர்ச்சொல்லை கொடுத்து வினை எச்சத்தை உருவாக்குதல். அதாவது கொடுத்து அப்படின்னா என்னது? சாரி, கொடு அப்படின்றது வேர்ச்சொல்லு. வினை எச்சம் என்னது? கொடுத்து ஊன்னு முடியணும். கொடுத்த அப்படின்னா பெயரெச்சம், கொடுத்தான் அப்படின்னா என்னது? வினைமுற்று. வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை காண்க. நட அப்படின்னா அப்போ என்ன தொழில் பெயர் காண்க? நடத்தல் அப்படின்றதா தொழில் பெயர். படி என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழில் பெயரை உருவாக்குதல். படி அப்படின்னா படித்தல் அப்படின்றதான் தொழில் பெயர். வேர்ச்சொல்லை வினையலனும் பெயராக்குக. பார் அப்படின்னா பார்த்தவன் அப்படின்றதான் என்னது? வினையலனையும் பெயர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேர்ச்சொல்லை கொடுத்து வினை எச்சத்தை உருவாக்குதல். என்னது? தா அப்படின்றது வேர்ச்சொல். அப்போ தந்து ஊ அப்படின்றது வினையெச்சம். வேர்ச்சொல்லின் வினையலனையும் பெயரை காண்க. ஸோ படி அப்படின்னா வினையலனையும் பெயர் அப்படின்னா படித்தவர். ஊன் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து வினை அலனையும் பெயரை கண்டுபிடிக்க. ஊன் அப்படின்னா உண்டவன் அப்படின்றது. பின்வரும் வேர்ச்சொல்லுக்குரிய வினை முற்று கண்டறிக. தா அப்படின்னா அதாவது வினை முற்று கேட்குறாங்க. ஓகேங்களா? வினை முற்று கேட்குறாங்க அப்படின்னா தருகின்றனர் அப்படின்றது. சிரி எனும் வேர்ச்சொல்லின் வினையலனையும் பெயர் என்னது? சிரித்தவள், சிரித்தவன் அப்படின்னு கொடுத்திருந்தாலும் ரைட்டு தான். மகிழ் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கேட்குங்க. மகிழ்ந்தோர். ஸோ பல பேர்த்த குறிக்குங்க. வினையலனும் பெயர் அப்படின்னாவே பல பேர்த்த குறிக்கும். ஓகேங்களா? சரி எனும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் சரிந்து ஊ அது பார்த்தீங்களா? அது. அடுத்து வந்து தனி எனும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை காண்க. தனிந்து. ஸோ வினை முற்று கேட்குறாங்க. சாரி, தனிந்தது. தனிந்தூனா என்னது? பெயரச்சம் வந்துடும். சாரி, வினையச்சம் வந்துடும். அதாவது தனிந்து அப்படின்னு, தனி அப்படின்னா வினை முற்று கேட்கும்போது தனிந்தது. ஸோ முடிஞ்சது. அதோடு வந்து அந்த வினை வந்து முடிஞ்சது. எழுது என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. வினை எச்சம், வினை எச்சம்னா எழுதி, அதாவது ஈ அல்லது உ. ஓகேங்களா? அடுத்து சொல்லின் வழி வினையெச்சம் கண்டறிக. பாடு அப்படின்றது என்னது? வேர்ச்சொல். அதுலேருந்து வினை எச்சத்தை கண்டு பாடி ஈ வருது பார்த்தீங்களா? பாடிய பாட்டு அதெல்லாம் வராது. பாடி அப்படின்றதான். வேர்ச்சொல்லிலிருந்து தொழில் பெயராக்குதல். வேர்ச்சொல்லில் இருந்து தொழில் பெயராக்குதல் அப்படின்னா கட்டு அப்படின்னா கட்டுதல் அப்படின்றது தொழில் பெயர். அல் தல் இல் அந்த மாதிரி இறுதியில் முடிஞ்சால் அதுக்கு பேர் என்னது? தொழில் பெயர். வாள் எனும் சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக. வாள் எனும் சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக அப்படின்னா தொழில் பெயர்னா வாழ்க்கை அப்படின்றது தொழில் பெயர். பிடி என்ற சொல்லின் வினையெச்சத்தை காண்க. பிடினா வினையெச்சம், பிடித்து வந்துருக்கு. நட எனும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை காண்க. நடக்கிறது. ஓகே. வா எனும் சொல்லக்கூடிய பெயரெச்சம் வந்த ஆணு முடியுது பார்த்தீங்களா? ஆணு வந்தால் என்னது? அது பெயரெச்சம். அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையலனும் பெயரை கண்டறிக. அஞ்சினர் அப்படின்றது. வா எனும் வேர்ச்சொல்லை கொண்டமை வினையலனும் பெயரை கண்ட வந்தவர் அப்படின்றது. வாழ் என்பதற்கான தொழில் பெயர் வாழ்க்கை. வேர்ச்சொல்லிலிருந்து தொழில் பெயரை காண்க. ஓடு அப்படின்றது தொழில் பெயராக ஓடுதல், அல் தல் ஐ கை அந்த மாதிரி முடிஞ்சால் என்னது? தொழில் பெயர். வேர்ச்சொல்லை வினை எச்சமாக மாற்றுக. ஓடு அப்படின்னா என்ன மாற்றணும்? வினை எச்சமாக மாற்றுகன்றாங்க. அப்போ ஓடி அப்படின்றது தான் வினை எச்சம். ஓடுதல் அப்படின்றது தொழில் பெயர். ஓடிய அப்படின்னா பெயரெச்சம். ஓடியவன் அப்படின்னா வினையலனும் பெயரில் வரும். ஓகேங்களா? தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. வாழ் அப்படின்னா அதோடைய தொழில் பெயர் என்ன? வாழ்க்கை அப்படின்றது தான் தொழில் பெயர். வேர் சொல்லிலிருந்து வினை முற்று காண்க. படி அப்படின்னா வினை முற்றுனா முற்று பெறணும். ஓகேங்களா? படித்தான், படித்த, படித்தன்னு வந்தால் என்னது? பெயரச்சம். படித்தூன்னு வந்தால் என்னது? வினையச்சம். படித்தல், அல் தல் கல் ஐ கை இதெல்லாம் வந்தால் தொழில் பெயர். ஓகேங்களா? வேர் சொல்லின் வினையிலனும் பெயர் காண்க. பாடு அப்படின்னா பாடியவன். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப பாடு வேர் சொல்லிருந்து வினை எச்சமாக மாற்றுக. பாடி ஈன்னு வந்திருக்கு. வேர் சொல்லிருந்து தொழில் பெயரை காண்க. பெரு அப்படின்னா பெறுதல் அப்படின்றது வந்திருக்கு. வேர் சொல்லின் வினையலின் பெயர் காண்க. பெரு அப்படின்னா வினை அலைனையும் பெயர். ஓகேங்களா? பெற்றவர், சாரி போற்றவர். பொறு அப்படின்னா போற்றுத்தவர் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையல் எனும் பெயர் வடிவம் தருக. அதான் ஆடு எனும் வேர்ச்சொல்லின் வினையல் எனும் பெயர் கேட்குறாங்க. ஆடு அப்படின்னா ஆடியவன். ஆடு என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை காண்க. ஸோ இதுலேருந்து அந்த ஆடுலேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வினை எச்சம் அப்படின்னா ஆடி அப்படின்றது தான். கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று காண்க. கேட்டவன், அதாவது வினை முற்று கேட்டான் அப்படின்றது. கேட்டவன் அப்படின்னு வந்தால் வினையிலனும் பெயர். வேர்ச்சொல்லிலிருந்து எதிர்மறை தொழில் பெயரை காண்க. ஸோ நட அப்படின்னா நடவாமை. எதிர்மறை தொழில் பெயர்னா செய்யாத ஒரு செயல். ஓகேங்களா? செய்ய மாட்டேன், நடக்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் எதிர்மறை தொழிற்பெயர். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. பாடு அப்படின்னா பாடுதல் அப்படின்றது தொழிற்பெயர். பார் எனும் வேர்ச்சொல்லின் பெயரச்ச வடிவம் தருக. பார் அப்படின்னா பார்த்த. வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க. பாடி அப்படின்னா தொழில் பெயர் கேட்குறாங்க. படித்தல் அப்படின்றதான், சாரி படி அப்படின்னா அதோடைய தொழில் பெயர் என்னது? படித்தல். அடுத்து வந்து வேர்ச்சொல்லின் தொழில் பெயர், திரும்ப தொழில் பெயர் தான் கேட்குறாங்க. கொடு அப்படின்னா கொடுத்தல். வா எனும் வேர்ச்சொல்லின் வினை அலனையும் பெயரை எழுதுக அப்படின்னா வானா வந்தவர். வேர்ச்சொல்லை வினை எச்சமாக மாற்றுக. பெரு அப்படின்னா பெற்று ஊ.
அடுத்து வேர்ச்சொல்லை வினை எச்சமாக மாற்றுக. வா அப்படின்னா வந்து ஊ. ஓகேங்களா? வேர்ச்சொல்லை கொண்டு தொழில் பெயரை உருவாக்குக. நடி அப்படின்னா நடித்தல். வினையலனையும் பெயரை தேர்ந்தெடு. உணர் அப்படின்னா உணர்ந்தோர் அப்படின்றதான் தொழிலனையும் பெயர். வேர்ச்சொல்லை கொடுத்து தொழில் பெயரை உருவாக்குதல். கொடு அப்படின்னா கொடுத்தல் தொழில் பெயர் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல்லுக்குரிய வினை முற்றை கண்டுபிடிக்க. போ அப்படின்னா போனான் அப்படின்றத என்னது? வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்று. படி என்பதன் வினையலனையும் பெயர் என்னது? வினை அலனையும் பெயர் அப்படின்னா படித்தவர் அப்படின்றது. மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. மிக்க அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? மிகு அப்படின்றதான் வேர்ச்சொல். நட்டு இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. நட்டு அப்படின்னா நடு அப்படின்றது இதோடைய வேர்ச்சொல். நிறுத்தாதீர் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. நிறுத்து, அதாவது நிறுத்தாதீர் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தான் காண்கன்றாங்க. நிறுத்து அப்படின்றதான் சரியானது. கல்லாமை என் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. கல் அப்படின்றது வேர்ச்சொல். கற்றார், கல்லாமை எல்லாத்துக்குமே அடிப்படையான வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? கல் தான் இருக்கும். படைத்தோன் இச்சொல்லின் வேர்ச்சொல் காண்க. படை அப்படின்றதான் வேர்ச்சொல். போ எனும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. போனா போக்குக அப்படின்றது. ஓகே நண்பர்களே, ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பின்னாடி வந்து Telegram channel link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Question paper PDF, old question papers எல்லாமே சென்ட் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, பாய்.